Blue media art நண்பர்கள் அத்தனை பேருக்கும் எனது பணிவான வணக்கம். நானும் எனது படைப்புகளும் என்ற தலைப்பில் இன்று நான் உங்களிடம் பேச இருக்கிறேன். நான் பெரம்பலூர் மாவட்டம் எசனை என்ற கிராமத்தில் பிறந்து திருச்சியில் அரசு கலைக்கல்லூரி, அதாவது அந்த கல்லூரிக்கு முன்னாடி வந்து டாக்டர் நாவலர் நெடுஞ்செழியன் கல்லூரி என்ற பெயர், அங்குதான் என்னுடைய இளநிலை பிஏ ஆங்கில இலக்கியம் பயின்றேன். முதல்நிலை ஆங்கில இலக்கியம் வந்து பெரியார் EVR கல்லூரியில் வந்து என்னோட முதலில் ஆங்கில இலக்கியம் பயின்றேன். அங்குதான் எனது வகுப்பு பயின்ற எனது மனைவி வசுமதியை நான் கண்டெடுத்தேன். அதன் பிறகாக எனக்கு 2 குழந்தைகள், மகன் ஜெய் ஆகாஷ், மகள் ஜெனிலியா. எனது வாழ்வு என்பது மிகவும் எளிமையான வாழ்வு. 2002இல் திருமணம் ஆனது. அதன் பிறகாக எனது படைப்புகளுக்கு அத்தனை வகையிலும் தொடர்ந்து உந்துதலாகவும் ஊக்கமாகவும் இருப்பது எனது குடும்ப சூழலும் என் மனைவியும் தான். இன்னும் சொல்லப்போனால் குடும்ப சூழல் தான் என்னை எழுத்தாளனாக மாற்றியது. அந்த குடும்ப சூழலை எனக்கு உருவாக்கி தந்தவர் எனது மனைவி தான். நான் எழுத்து மூலமாக அல்லது வந்து எழுத்து சார்ந்து எங்கு பயணம் மேற்கொள்வது என்றாலும், அல்லது எழுத்து சார்ந்து நேரத்தில் காலையில் எழுவதாக இருந்தாலும், ஒரு கால் தனக்கான வேலை இருந்தாலும் அந்த வேலையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு எனக்கான நேரத்தினை அவர் ஒதுக்கி கொடுப்பார். அந்த வகையில் நான் தொடர்ந்து எழுதுவதற்கு மிக முக்கியமான ஒரு விசையாக இருப்பது என் மனைவி. அந்த வகையில் இன்றைக்கு நானும் எனது படைப்புகளும் என்ற தலைப்பில் என்னுள் கதை எப்படி பிரவாகமாக வருகிறது என்பதை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நண்பர்களே, எனது முதல் சிறுகதை தொகுப்பான கள்ளிமடையான் என்ற சிறுகதை தொகுப்பு என்பது 2019ஆம் ஆண்டு வெளிவந்தது. முதலில் நான் சிறுகதை எழுதுவதற்கு முன்பாக சிறுகதை எழுத முடியும் என்ற நம்பிக்கையும் ஆற்றலையும் எனக்கு கொடுத்தது நண்பர்களுடன் தொடர்ந்து நடத்தக்கூடிய உரையாடல் தான் என்னை ஒரு எழுத்தாளனாக மாற்றியது என்பதை முதலில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனது ஊரில் பெரம்பலூர் மாவட்டம் மிகப்பெரிய பிரதான சின்னங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் அல்ல. ஒன்று இரண்டை தவிர கல்மர பூங்கா, தியாக துருவம் போன்ற இரண்டு வரலாற்று பெரிய பிரதான சின்னங்களை தவிர வேறு ஒன்றும் சொல்லிட முடியாது. மக்களின் வாழ்வில் என்பது விவசாயத்தை சார்ந்துதான் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த மாவட்டத்தில் பிறந்த நான் தொடர்ந்து நான் கவனித்தது எல்லாம் நான் வாழ்ந்த சூழலில் மக்கள் படக்கூடிய பாடுகளை உள்வாங்கிதான் எனது வாழ்க்கை இருந்தது. அதுதான் பின்னாளில் நான் படித்து முடித்த பிறகும் கூட எனக்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக, அதாவது எழுதுவதற்கான ஒரு ஆற்றலையும் கிரியேட்டிவ் ப்ராசஸையும் கொடுத்தது என்று சொல்லுவேன். அந்த வகையில் எல்லா எழுத்தாளர்களையும் போல எனக்கும் முதன் முதலில் ஒரு பயோபிக் போல, ஒரு ஆட்டோபயோகிராஃபி போல என்னுள் இருக்கக்கூடிய கதைகளை மட்டுமே முதலில் எழுத தொடங்கினேன். அந்த கதைக்கு, அந்த சிறுகதை தொகுப்புக்கு முதன் முதலாக அருப்புக்கோட்டையில் உள்ள மானுட விடுதலை பண்பாட்டு கழகம் என்ற ஒரு அமைப்பு மூன்றாம் பரிசினை கொடுத்து சிறப்பித்தது எனக்கு மிகப்பெரிய ஊக்கத்தினையும் ஆக்கத்தினையும் தந்தது. அதன் பிறகாகத்தான் நான் நாவல் உலகிற்கு வந்தேன். எனது நாவல் பங்குடி என்ற முதல் நாவல். இந்த முதல் நாவலுக்கு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் சு சமுத்திரம் விருது கொடுத்து, விளிம்பு நிலை மக்களின் வாழ்வை குறித்தான சு சமுத்திரம் விருது கொடுத்து சிறப்பு செய்தது என் வாழ்க்கையில் என் எழுத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய அங்கீகாரமாக நான் பார்க்கிறேன். அதில் இருக்கக்கூடிய பேரிங்கி என்ற கதாபாத்திரம், அதில் வரக்கூடிய கம்பெருமா மலை என்ற ஒரு மலை, அதில் வரக்கூடிய அத்தனை மனிதர்களும் நான் மற்ற புத்தகங்களிலிருந்தோ மற்ற படைப்புகளிலிருந்தோ வேறெங்கும் கேட்ட மனிதர்களோ இல்லை. அத்தனை பேரும் இன்னும் என் கிராமத்தில் என்னுடன் என் மனதிற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை மறு உருவாக்கம் செய்துதான் பங்குடி என்ற ஒரு உயிர்ப்பான நாவலை என்னால் கொடுக்க முடிந்தது. அந்த நாவலுக்கு சு சமுத்திரம் விளிம்பு நிலை குறித்தான மக்களின் வாழ்வை பேசுவதாக அந்த விருது கொடுக்கப்பட்டது. அதற்கு பிரதானமான காரணமாக இருப்பது நான் என்ன நினைக்கிறேன் என்றால், எதுவும் மிக இல்லாமல், எதுவும் ஒரு செயற்கைவாதம் கலக்காமல் மக்களின் வாழ்வை பொதுவெளிப்படுத்தியதோடு என்னால் முடிந்த அளவில் அந்த எழுத்தின் மூலமாக அவர்கள் படக்கூடிய வாதைகளுக்கு பாடுகளுக்கு என்ன விடுதலை தர முடியும் என்ற ஒரு சின்ன விஷயத்தையும் அந்த நாவலில் கலந்து எழுதியிருப்பதனால் அது கவனம் பெற்றிருப்பதாக நம்புகிறேன். ஏனென்றால் ஒரு எழுத்தாளரின் எழுத்து என்பது இருக்கிறதை இருக்கிறதை அப்படியே சொல்றேன் அப்படிங்கிறது மூலமா இருப்பது இருப்பதாக சொல்வது என்பது ஒரு எப்படி ஒரு எழுத்தாக இருக்க முடியும்? அதை நம்ம அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால் அந்த நாவலின் மூலமாக, ஒரு எழுத்தின் மூலமாக என்ன ஜஸ்டிஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த அதை நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். அந்த நாவல் வந்து எல்லா மக்களின் கவனத்தையும் பெற்றிருக்கிறது. மட்டுமல்லாது அந்த நாவல் கிரேக்க இலக்கியத்தை கிரேக்க மொழிக்கும் மொசாம்பிக் மொழிக்கும் லத்தீன் மொழிக்கும் பிரெஞ்சு மொழிக்கும் மொழியாக்கம் செய்வதற்கான தமிழ்நாடு அரசாங்கத்தால் MOU புரிந்துணர்வு ஒப்பந்தம் பட்டிருப்பது அந்த நாவலுக்கு கிடைத்த கூடுதலான அங்கீகாரம் என்பதை விட நான் வாழக்கூடிய அல்லது நான் வாழ்ந்த அல்லது இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களின் பாடுகள் நிலம் கடந்து தெரியக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருப்பதில் நான் மிகவும் மகிழ்ந்து போகிறேன். அது மட்டும் அடுத்த படைப்பாக எனது அடுத்த ஒரு சிறுகதை தொகுப்பு, மூன்றாவது சிறுகதை தொகுப்பு மோனலாக் கதைகள் என்ற முதல் சிறுகதை தொகுப்பில் இருக்கக்கூடிய ஒரு கதை என்பது மண்புணர் காலம் என்ற ஒரு சிறுகதை. அந்த மண்புணர் காலம் என்ற சிறுகதைக்கு முதன் முதலாக புதுக்கோட்டை புத்தக கண்காட்சியும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் சேர்ந்து நடத்திய ஒரு சிறுகதை போட்டியில் கந்தர்வன் சிறுகதை போட்டி என்ற சிறுகதை போட்டியில் மண்புணர் காலம் பரிசு பெற்று பொதுவெளி படித்திருப்பது என்பது எனக்கு என் எழுத்து கிடைத்த மற்றொரு அங்கீகாரமாக நான் பார்க்கிறேன். ஏனென்றால் சிறுகதையில் கந்தர்வன் அவர்கள் சிறுகதையில் பல வகையான மாற்றங்களை அல்லது எப்படியெல்லாம் கதை இருக்க வேண்டும் என்ற ஒரு வரையறையை கடந்து சிறுகதை கொண்டு வந்திருப்பவர். அந்த வகையில் அவரின் பெயரில் எனது முதல் சிறுகதையான இரண்டாவது தொகுப்பில் இருக்கக்கூடிய முதல் சிறுகதையான மண்புணர் காலம் பெற்றிருப்பேன். தொடர்ந்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து கனலி, பேசும் புதிய சக்தி போன்ற இதழ்களில் தொடர்ந்து எனது படைப்புகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அடுத்ததாக ஒரு மொழிபெயர்ப்பு நாவல், ஒடிசாவில் இருக்கக்கூடிய சிவில் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்யக்கூடிய அஸ்வினி குமார் மிஸ்ரா அவர்கள் எழுதிய ஃபீட் இன் த வேலி என்ற நாவலை, ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட நாவலை நான் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறேன். கிட்டத்தட்ட 420 பக்கங்களுக்கு மேலான தமிழ் மொழிபெயர்ப்பினை கொண்டு வந்ததோடு அந்த படைப்பு என்பது எனக்கு மிகப்பெரிய ஒரு மொழிபெயர்ப்பாளர் என்ற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்ததை நான் கொடுத்திருக்கிறது. அந்த படைப்பிற்கு திசையெட்டும் விருது, நல்லி குப்பசாமி செட்டியார் வழங்கும் திசையெட்டும் விருது கிடைத்ததோடு ராஜபாளையத்தில் மணிமேகலை மன்றமும் வந்து அந்த மொழிபெயர்ப்பிற்கு விருது கொடுத்து சிறப்பித்தது மிகப்பெரிய ஒரு மொழிபெயர்ப்பாளன் என்ற வகையில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். இரண்டு விருதும் மிகவும் கவனிக்கப்படக்கூடிய விருதாக இருக்கிறது. அதை ஆரண்ய தாண்டவம் என்று தமிழில் மொழிபெயர்த்தேன். இன்னும் சொல்ல போனால் ஆங்கிலத்தில் ஃபீட் இன் த வேலி என்ற அந்த படைப்பு நீங்க எப்படி வந்து தமிழ்ல ஆரண்ய தாண்டவம் அப்படின்னு கொண்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு அந்த திசையிட்டு விருது விழாவில் என்ன கேட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளன் என்பவன் நேரடியாக வார்த்தைக்கு வார்த்தை மொழிபெயர்க்காமல் அந்த வார்த்தையின் ஊடாக இருக்கக்கூடிய மானுட வாழ்க்கையை, மானுட வாழ்க்கையை அல்லது அந்த வாழ்க்கைக்குள்ளாக இருக்கக்கூடிய அரசியலை பேசும் விதமாக அணுகும் பொழுதுதான் ஒரு மொழிபெயர்ப்பு, முழுமையான மொழிபெயர்ப்பு வரும் என்ற நம்பிக்கையிலும் என்ற பொருத்தப்பாட்டு வகையிலும் அதனை ஆரணி தாண்டவம் என்று மொழிபெயர்த்தது மிகவும் எல்லோரும் பாராட்டினார்கள். அதன் பிறகாக கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் சமகாலத்தில் வாழக்கூடிய கிட்டத்தட்ட 64 கவிஞர்களின் கவிதைகளை தேர்ந்தெடுத்து அதனை நான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறேன். ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்ப்பதோடு தமிழிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறேன். ஆரண்ய தாண்டவம் என்பது ஒரு நாவலை தமிழில் மொழிபெயர்த்தேன். சமகாலத்தில் வாழக்கூடிய கவிஞர் வெயில், நரன், சுகிர்தராணி, தேன்மொழிதாஸ், அகவி, செல்வகுமார், ராமர் போன்ற இவர்கள் கவிதைகள் எல்லாம் தமிழ் எழுதப்பட்டிருந்தன. அந்த கவிதைகளை நான் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அந்த மொழிபெயர்க்கப்பட்ட அந்த கவிதையினை ஒடிசாவில் மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் அதனை வந்து மொழிபெயர்த்து சிறப்பு செய்தார்கள். எனக்கு அந்த வகையில் தமிழில் எழுதப்பட்ட கவிதை அது ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது என்பது ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் கூட அதனை ஒடிசா மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் வந்து ஏற்றுக்கிட்டு அதுக்கு வந்து சிறப்பு செய்தாங்க என்பது கூடுதலான மகிழ்வான ஒரு விஷயமாக பார்க்கிறேன். நண்பர்களே, எனது படைப்புகள் என்பது எப்பொழுதும் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், எப்பொழுதும் நான் மனிதர்களோடு தொடர்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறேன். என் கிராமம் என்பது எப்படிப்பட்டது என்றால், எல்லோரும் விவசாய கூலிகளாக இருக்கக்கூடிய மனிதர்கள். அந்த விவசாய கூலிகளாக இருக்கக்கூடிய மனிதர்களுடைய வாழ்வை தான் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் இன்று ஒரு கல்லூரி பேராசிரியராக இருக்கிறேன். ஆனால் இந்த கல்லூரி பேராசிரியராக வருவதற்கு முன்னால் என்னுடைய வாழ்க்கை என்பது எப்படி சொல்வதென்றால், ஆரம்பத்தில் நான் ஒரு கல் குவாரியில் என் தந்தையார் கல் உடைத்து தான் என்னை படிக்க வைத்தார். இப்பொழுது டிப்பர் என்ற ஒரு லாரி இன்வென்ஷன், ஒரு மாடர்ன் இன்வென்ஷன் வந்திருக்கிறது. இந்த டிப்பர் லாரி இன்வென்ஷன் எப்படிப்பட்டது என்றால், ஒரு மலையில் கல் உடைப்பவர்களின் கற்களை எடுத்து சுமந்து கல் அந்த லாரியில் ஏற்றிவிட்டால் எங்காவது ஒரு இடத்தில் எங்கு வந்து அந்த கல், அந்த துண்டுக்கல்லோ அல்லது வந்து ஒன்றை ஜல்லி என்று சொல்லுவார்கள், அந்த ஜல்லி எங்கு தேவைப்படுகிறதோ அங்கு வந்து அந்த டிப்பர் லாரி கொண்டு வந்து அதனை வந்து அன்லோட் இறக்கி விட்டு செய்து விட்டு வந்துவிடும். ஆனால் நான் சொல்வது என்பது 20 வருடங்களுக்கு முன்பாக, ஒரு 30 வருடங்களுக்கு முன்பாக டிப்பர் என்ற இன்வென்ஷன் உலகின் பல இடங்களில் இருந்தாலும் தமிழ்நாட்டில் அப்பொழுது இல்லை. அப்படிப்பட்ட டிப்பர் லாரி என்ற முறை இல்லாத காலகட்டத்தில் என் தந்தையாரோடு மலைகளில் நான் கல் உடைத்திருக்கிறேன். அவர் கல் உடைக்கும் பொழுது அவருக்கு சில நேரங்களில் என் தந்தையார் என்ன சொல்லுவார்னா, நீ கல் உடைக்க வேணாண்டா, நீ எனக்கு கல் பொறுக்கி போட்டா போதும் அப்படின்னு சொல்லுவாரு. அதற்கான காரணம் எனக்கு தெரிவதில்லை. அப்ப எங்க அம்மா ஒரு முறை, எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் ஒரு முறை பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த விஷயத்துக்கான பதில் எனக்கு கிடைத்தது. ஏன் வந்து அவனை கல் உடைக்க வேணாம்னு சொல்ற, கல் பொறுக்கி போடுறதுக்கு அனுமதிக்கிற நீ கல் வந்து உடைக்கிறதுக்கு அனுமதிக்கிறதில்லையே அப்படின்னு சொன்ன பிறகு என் தந்தையார் சொன்ன பதில் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அது என்னவென்றால், கல்லு பொறுக்கி போட்டா அவனுக்கு ஒன்றும் ஆக போறதில்ல, ஆனால் சுத்தியிலை கொண்டு கல்லில் உடைக்கும் பொழுது அவனுக்கு கண்ணு.
அவனை கல்லு பொறுக்கி போட நீ அனுமதிக்கிற, நீ ஏன் வந்து கல் உடைக்கிறதுக்கு அனுமதிக்கல அப்படின்னு எங்க அம்மா கேட்கும்போது எங்க அப்பா சொன்ன பதில் தான் எனக்கு இன்னமும் நினைவில் இருக்குது. என்ன சொன்னார் அப்படின்னா, இல்ல பிள்ளை, அது வந்து கல்லு பொறுக்கி போடும்போது அவனுக்கு உடல்ல எந்த விதமான காயங்கள் ஏற்பட போறதில்ல, ஆனா சின்ன பிள்ளையா இருக்கிறான், ஆனா கல் உடைச்சானா அவனுக்கு கண்ணு கை கால் போயிடும் இல்லையா, அதனால வந்து அவன் கல்லு பொறுக்கி போடுறதோடு இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன அந்த வார்த்தை இன்னும் என் நினைவில் இருக்கிறது. ஆக இது ஏதோ மூர்த்தி என்ற ஒருவனின் தந்தையார் சொன்ன வார்த்தையாக எனக்கு தோன்றவில்லை. பெரும்பாலான உழைக்கும் குடிமக்கள், கூலி தொழிலாளி மக்கள் தன் பிள்ளைகளை இப்படித்தான் கண் மீது வைத்து தாங்கி இருக்கிறார்கள் என்ற உணர்வு ரீதியான நெருக்கம் அந்த மக்களோடு என்னை இணைத்தது. அதுதான் பங்குடி. அந்த பங்குடியில இப்படி தொடர்ந்து நான் வந்து கிட்டத்தட்ட 5 வருடங்கள் என் தந்தையாரோடு நான் கல்லுடைத்திருக்கிறேன். மற்ற நேரங்களில் என் வீட்டில் இருந்த வாரத்துக்கு ஆடு மேய்க்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த வாரத்துக்கு ஆடு மேய்க்கிறது அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, ஒரு குடும்பத்தால் சொந்தமாக கால்நடைகளை வைத்துக் கொள்ள முடியாதவர்களுக்கு, பொருளாதாரம் இல்லாதவர்கள் மேட்டுக்குடி மக்களிடமிருந்து கால்நடைகளை வாங்கி கொண்டு அதனை பராமரித்து வருவார்கள். ஒரு ஆடு வந்து 2 குட்டி போடுது அப்படின்னா ஒரு குட்டி வளர்ப்பவனுக்கும் ஒரு குட்டி அந்த ஆடுகளின் சொந்தக்காரனுக்கும் சொந்தமாகும். அதுதான் வாரத்திற்கு ஆடு மேய்ப்பது என்பது. அந்த தாய் என்பது என்னைக்கு வந்து அந்த வாரத்தை முறித்துக் கொள்கிறோமோ அன்று வந்து அந்த ஆட்டுக்காரனின் வீட்டுக்கு அந்த ஆடு சென்று விடும். ஆக வாரத்திற்கு மேய்ப்பவனுக்கான என்ன லாபம் என்றால், குட்டி போட்டுச்சுன்னா அந்த குட்டியில ஒரு குட்டி, 4 குட்டி போட்டுச்சுன்னா 2 குட்டி. இதுதான் வாரத்துக்கு மேய்க்கக்கூடியவனோட ஆட்டோட அந்த ஆடு மேய்ப்பனின் வாழ்க்கை. இது போல ஆடுகளை நான் தொடர்ந்து மேய்த்திருக்கிறேன். ஆக என்னுடைய எழுத்து என்பது இது போல தொடர்ந்து ஆட்டிற்கு பின்னால் அலைந்து அலைந்து ஆட்டு புழுக்குகளை பார்த்து, ஆடு வந்து மூத்திரம் விடும்போது அந்த மூத்திர நெடியோடு தொடர்ந்து பின் அலைந்ததுதான் என்று இன்று என்னை எழுத்திற்கு பின்னால் தொடர்ந்து அலைய வைத்துக் கொண்டே இருக்கிறது. அதனால் இது போன்ற வாழ்க்கையை நான் வந்து எங்கும் தேடி கண்டுபிடிக்கவோ அல்லது புத்தகத்தில் வாசிக்க வேண்டியோ அவசியம் என்னிடம் இல்லை. ஏனென்றால் நானே அந்த கல்லுடைக்கக்கூடிய மக்களாக ஒரு வாழ்ந்திருக்கிறேன். என் தந்தையார் ஒரு முறை கல்லுடைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த ஒன்றரை ஜல்லின்னு சொல்லுவாங்க, அது போர் கட்டி உடைக்கிறது என்பது அதுக்கு பேர். எப்படி என்றால், ஒரு காலை பின்னாடி வைத்துக்கொண்டு ஒரு கால் முன்னால் வைத்து கல் உடைக்க உடைக்க அந்த போர் உயரமாக வந்து கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் இடது காலோ எந்த கால் தரையில் வைத்திருக்கிறார்களோ அந்த கால் தரையில் நின்று கொண்டிருக்கும். இன்னொரு கால் என்பது கிட்டத்தட்ட இடுப்பு உயரத்திற்கு மேலே வந்துவிடும். அந்த நேரத்தில் கல் உடைக்கும் பொழுது அந்த பிசிறு கேன கற்கள் என்று சொல்வார்கள், அதற்கு பேரு. அந்த சொல்லாடலாம் என்று தமிழில் இருக்கிறதா என்று தெரியவில்லை. அந்த கேன கற்கள் என்பது பெரும்பாலும் அவர்கள் முழங்காலில் பட்டு கிழித்து தொடர்ந்து ரத்தம் வழிந்து கொண்டே இருக்கும். என் தந்தையார் தொடர்ந்து ரத்தம் வழிந்து கொண்டதோடு கல் உடைத்ததை நான் பார்த்திருக்கிறேன். என் படைப்புகளில் களிமடையன் என்ற சிறுகதை தொகுப்பில் கூட அதை நான் பதிவு செய்திருக்கிறேன். அப்படி வழியக்கூடியது வந்து அது ஒரு நாள் ஒரு காயம் ஏற்பட்டால் அதற்கு வந்து நம்ம வந்து சட்டை செய்து கொள்ளலாம் அல்லது அதன் மீது அக்கறை எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் ஒரு ஒரு சுத்தியல் அடிக்கும் ஒரு ஒரு ரத்தம் வந்து கொண்டே இருக்கும் என்ற பொழுது அந்த செருப்பு இல்லாமல் துணியை சுத்தி கொண்டு அந்த காலில் வந்து இருப்பாங்க. அந்த கால் முழுக்க அந்த ரத்தம் வழிந்திருக்கும். ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த மக்களின் பாடுகளை என்னால் தொடர்ந்து கவனிக்க முடிகிறது. இந்த பங்குனியில் இது போல ஒரு பக்கம் ஒரு மனிதன் தன் வாழ்க்கை பாட்டுக்காக கல்லுடைக்கிறான், ஒரு பக்கம் கல்லுடைத்தால் தான் சோறு என்ற நிலை, மறுபக்கம் இந்த கூலி தொழிலாளி தன் வாழ்க்கை பாட்டிற்காக உடைக்கக்கூடிய கல்லினால் ஒரு மலை அழிவதில்லை. ஆனால் அது எப்பொழுது வந்து ஒரு ஏகாதிபத்தியத்தின் கீழோ அல்லது முதலாளித்துவத்தின் கீழோ வரும் பொழுது ஒரு வியாபார நோக்கில் ஒரு மலையில் இருக்கக்கூடிய அந்த இயற்கை செல்வத்தினை சுரண்டும் என்று எத்தனிக்கும் பொழுது அந்த மலை அழிந்து வீழ்ந்து போகிறது. ஒரு மலை அழிந்து வீழ்ந்து போவது என்றால் அது ஒரு மலையோடு நின்று போவதில்லை, ஒரு பக்கத்தில் ஒரு மனித வாழ்வும் வீழ்ந்து போகிறது. அப்படித்தான் அந்த மலை என்பது ஒரு கட்டத்தில் முதலாளிகளால் கையகப்படுத்தப்பட்டு அந்த மலையை முழுக்க உடைத்து சூறையாடுகிறார்கள். அப்படி மலையை உடைத்து சூறையாடும் பொழுது அந்த மலை இன்றும் கூட பல்விழுந்த ஒரு பொக்கை கிழவனை போல இருப்பதை இன்றும் கூட தினந்தோறும் அதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். பார்க்கும் பொழுது எனக்கு அத்தனை வகை அத்தனை ஏக்கமாகவும் கவலையாகவும் இருக்கும். இப்படி இந்த இடத்துல கல் உடைச்ச இடம் இன்னைக்கு வந்து நான் கல்லு தான் உடைச்சேன் என் வாழ்க்கை பாட்டுக்கு, ஆனால் இன்று மலையே சுத்தமாக எடுத்து விட்டார்கள். இதையெல்லாம் சேர்த்துதான் பங்குனியில் நான் எல்லாம் பதிவு செய்திருக்கிறேன். அந்த ஆடு அங்கு இருக்கு, நான் அங்கு ஆடு மேய்த்த இடம். மலைகளுக்கு வந்து ஆடு மேய்ப்பது என்பது மிகப்பெரிய சுவாரஸ்யமான ஒரு செய்தி. அதன் பங்குனியில் நான் பேசியிருக்கிறேன். எப்படி என்றால், மழைக்காலங்களில் ஆடுகளை சமதளத்தில் மேய்க்க முடியாது என்று சொன்னால் நான் ஒரு ஒரு எழுத்தை சுவாசிப்பவனாக அல்லது எழுத்துக்குள் ஊடுருத்து போவனாக நான் இருக்க மாட்டேன். ஏனென்றால் மழை காலத்தில் ஏன் வந்து சமதளத்தில் ஆடுகளை மேய்க்க முடியாது என்றால், மழை விழுந்தவுடன் மண் மேலிருந்து புல்லின் நுனியில் உட்கார்ந்து கொள்ளும். அப்படி மண் மேலே எழுந்து புல்லின் நுனியில் உட்கார்ந்து கொண்டால் ஆடோ மாடோ அந்த புல்லை கடிக்க முடியாது, அதுக்கு பல் கூச்சம் ஏற்படும். என்னோட ஆடு மேய்க்கிறவங்க சொல்லுவாங்க, நான் கேட்ட முதல்ல ஏன் வந்து இது போல வந்து மழை பெஞ்சதுன்னா சமதளத்துல வந்து ஆடு மேயறல, இன்னைக்கு மழை பெஞ்சிருக்கு, மழைக்கு ஆடு ஓட்டிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்றால் மலையில் கற்களுக்கு இடையில், கல் இடுக்குகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய இண்டுகளிலும் புதர்களிலும் முளைத்திருக்கக்கூடிய செடிகளையும் கொடிகளுக்கும் மேல் மழை துளி விழுந்து மண் ஏற முடியாது. ஆகவே மழைக்காலங்களில் ஆடுகளும் மாடுகளும் மலைப்பகுதியில் மேய்ப்பதற்கான காரணம் அதுதான். இப்படித்தான் பேரிங் என்ற பெண் தன் வாழ்க்கை பாட்டுக்காக ஆடுகளையும் மாடுகளையும் ஓட்டிக்கொண்டு அந்த கம்பிரம மலைக்கு போவார். ஆக இந்த கம்பிரம மலையின் வாழ்க்கை என்பது பேரிங்கைக்கும் ஒரு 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 பக்கத்தில் பேரிங்கையாக நான் அதில் இருக்கிறேன் என்றுதான் சொல்ல முடியும். மறுபக்கத்தில் பேருங்கைக்காக நான் அழுதிருக்கிறேன். பேருங்கைக்காக அவள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பாடுகளை நான் அங்கு எதிர்கொண்டிருக்கிறேன். அவள் வந்து முதல்ல வந்து ஒருவனை திருமணம் செய்து கொள்கிறாள். திருமணம் செய்து கொண்ட பிறகு எதிர்பாராத விதமாக காதலித்து திருமணம் செய்து கொண்டவள் தன் கணவனை இழந்து விடுகிறாள். இழந்து விட்டவுடன் அவளுக்கு ஒரு கை குழந்தை இருக்கும். கை குழந்தை இருக்கும் பொழுது ஏற்கனவே அவர்களின் காதல் திருமண முறையை அவருடைய மாமியார் ஏற்பதில்லை. அந்த நிலையில் தன் மகன் இறந்த பிறகு, என்னடி என் மகன் இறந்த பிறகு கூட இன்னும் உன் மாறல பால் சுரக்குதான்னு சொல்லிட்டு அவளை எட்டி உதச்சி வீட்டை விட்டு வெளியே தள்ளுவா என்பதை அந்த மலைகளில் ஒரு மலையில் ஒரு நாள் கல்லுடை இருக்கும் பொழுது ஒரு பெண் என் அம்மாவிடம் சொல்லி முறையிட்டதை நான் கேள்விப்பட்டேன். சின்ன குழந்தை, நான் அப்படி கிட்டத்தட்ட ஒரு 12-13 வயது தான் இருக்கும். ஆனாலும் கூட என்னுடைய மாமியார் சொல்றா, என் புள்ள செத்து போன பிறகும் கூட உன் மார்ல என்ன பால் சுரக்குதான்னு சொல்லிட்டு எட்டு உதைக்கிறா என்ற நான் என் சக மனுஷிகளிடம், என் தாய் போல் இருப்பவர்களிடம், என் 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 நிலத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களின் சொன்ன அந்த கூப்பாடுகளும் ஒப்பாரிகளும் கேவல்களும் தான் எழுதப்பட்ட ஒரு நாவல், ஒரு படைப்பு என்பதாக அதனை நாம் வைத்துக் கொள்ளலாம். அதில் இருக்கக்கூடிய பேரிங்கியாக இருக்கட்டும், அல்லது வந்து மஞ்சக்கொட்டை கலவி என்பதாக இருக்கட்டும், அல்லது சிறுநலா என்ற ஊராக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லா பெண்களுமே ஒரு ஆணின் பிடியில் சிக்கி கொண்டு தவிக்கக்கூடிய ஒரு பெண்களாகவே இருக்கிறார்கள். வயல்வெளியில் வேலை செய்துவிட்டு வந்த பெண்கள் மாலை நேரத்தில் சண்டை தொடங்கும். மாலை நேரத்தில் சண்டை தொடங்கின பிறகு இரவுக்கான உணவு வந்துடும், உணவு நேரம் வந்துடும். அந்த இரவு உணவு முடிப்பாங்க. முடிச்ச பிறகு இரவெல்லாம் திரும்ப சண்டை நடக்கும். ஆனால் மறுநாள் காலையில அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. ஆக இந்த வாழ்க்கை பிடிப்பு, அந்த ஒரு ஆண் பெண் என்ற அந்த வாழ்வியல் முறை எப்படிப்பட்டது என்றால், அவர்களுக்கு நிலம் என்பது அவர்களை இணைக்கும் புள்ளியாக இருக்கிறது. ஒரு கால் நிலம் இல்லை என்றால் அவர்களுடைய இத்தனை பிரச்சனைகளையும், ஒரு கால் அவங்க எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளுக்கு எந்த விதமான முடிவும் அதுக்கு வந்து வரவே வராது. இந்த பேரங்கி அப்படிங்கிற கதாபாத்திரங்கிறது பங்குடியில வந்து தொடர்ந்து மையத்திலிருந்து ஒரு விலகி செல்லாத ஒரு கதாபாத்திரமாக தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அவரோட வாழ்வு என்பது உடுக்காட்டி அசர குஞ்சி அப்படின்னு ஒரு கதாபாத்திரம் வரும். அதுல அந்த உடுக்காட்டி அசர குஞ்சி அப்படிங்கிற வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய சிறுநலா என்ற ஊருக்கு வந்து உடுக்கடிச்சுக்கிட்டு போவான். உடுக்கடிச்சுக்கிட்டு அவன் வாழ்வு எப்படின்னா, சின்ன பசங்களை இருக்கிறவங்களை அழைச்சிட்டு போயிட்டு வந்து உடுக்கடிச்சு ஒரு ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய தானியங்களை சேகரிச்சு பொங்கல் சமயத்துல முருகன் கோவிலுக்கு வந்து அதை கொண்டு போயிட்டு வந்து அபிஷேகம் செஞ்சுட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி போகும்போது பக்கத்துல செந்நலாங்கிற ஊர்ல வந்து பேருங்கிய முதல்ல கண்டெடுப்பான். அப்படி பார்க்கும்போது அவன் வந்து எனக்கு ஒரு தம்பி இருக்கிறான், நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு அவன் கேட்பான். இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் என்பவள் ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை எப்படி பார்க்கறான்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஒரு தம்பி இருக்கிறான், அவனுக்கு வந்து அவன் வந்து ஏற்கனவே வந்து கொஞ்சம் வயதானவன், அவனை வந்து திருமணம் பண்ணிக்கணும், அவனுக்கு வந்து நீ சோறு மட்டும் பொங்கி போட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி இவனை சொல்லி அழைச்சிட்டு வருவான். ஏற்கனவே வாழ்வில் மிகப்பெரிய வதத்தை எதிர்கொண்டவள், தன் கணவனை இழந்தவள், கை குழந்தையோடு இருப்பாள். சரி பரவாயில்ல, தன் மாமியாரோட ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு உடுக்காட்டி அசர கொஞ்சி சொல் கேட்டு அவன் வந்து பொக்காளி என்பவனை திருமணம் செய்து கொள்வான். அப்படி பொக்காளி என்பவனை திருமணம் செய்து கொண்டு இருக்கும் பொழுது அவனால் குடும்ப வாழ்வில் ஈடுபட முடியாது. அதன் மூலமாக காண்டீபன் என்பவனோடு அவனுக்கு வந்து ஒரு உறவு ஏற்பட்டுவிடும். அதன் மூலமாக குழந்தைகளும் அவளுக்கு இருக்கும். இந்த ஒரு பெண் என்பவள் தொடர்ந்து ஆண் பிடியில் சிக்கிக்கொண்டு அல்லல் படக்கூடிய நிலையில் இருந்தாலும் கூட ஒரு பெண் எக்ஸ்பளோரேஷன் என்று சொல்லக்கூடிய தனக்கான அடையாளத்தினை அழித்தொழிக்கும் விதமான ஒரு நிலை ஏற்படும் பொழுது அவள் எப்படி பொங்கி எழுகிறாள் என்பதற்கு பேருங்கி என்ற ஒரு கதாபாத்திரம் மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரம். அதில் காண்டிபன் ஒரு முறை சொல்லுவான், ஒரு மலையில் இருவரும் எப்பொழுதும் சந்தித்துக் கொள்வது ஒரு வாடிக்கையாக இருக்கிறது. அப்படி மலையில் கொத்தமத்தி குன்னு என்று அதற்கு பேர். அந்த கொத்தமத்தி குன்னில் சந்தித்துக் கொள்ளும் பொழுது எனக்கு வந்து உன் உடம்பு சலித்து விட்டது, ஆகவே இனிமேல் உன் உடம்பு தேவையில்லை என்றும் அதோடு உன் பிள்ளை வேண்டும் என்று அவனிடம் கோரிக்கை வைப்பான். அப்பொழுதுதான் சொல்லுவாள், ஏ அது ஓ ரத்தண்டா என்று சொல்லுவாள். இன்னும் சொல்ல போனால் அதற்கு முன்னதாக பெருங்கை பார்த்து எல்லாரும் சொல்லுவார்கள், அடையாள புள்ள பெத்து வச்சிருக்கடி என்று சொல்லுவார்கள். அடையாள புள்ளை என்பது இன்னும் கூட கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெயராக இருந்து கொண்டிருக்கிறது. எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்பில் வரக்கூடிய குழந்தைகளுக்கு அடையாள பிள்ளை என்று பெயர். ஆனால் அந்த அடையாள பிள்ளை என்ற ஒரு தன் மீது விழுந்த அவச்சொல்லை நினைத்து கூட பேருங்கை கவலைப்படவில்லை. ஏனென்றால் அவள் ரொம்ப தைரியமானவர். ஏனென்றால் அப்படிதான் என் வாழ்க்கை இப்படிதான், இது எனக்கு பிடித்த வாழ்க்கை என்று எல்லோரிடமும் ஒரு பஞ்சாயத்தை முன் நின்று தன்னுடைய நியாயப்பாடுகளை எடுத்து சொல்லிவிட்டு தனக்கு பிடித்தவனோடு வாழக்கூடியவர். இப்ப தந்தை பெரியார் சொல்வதை போல பெண்களுக்கு வாழ்க்கை எப்படிப்பட்டது என்றால், நீ ஒரு ஆண் உன்னை அடிமைப்படுத்துகிறார் என்றால் நீ கருப்பையை கூட எடுத்துன்னு சொன்னது வந்து அடிமை முறையில் என்று ஒழித்து விட வேண்டும் என்பதற்காக அதை முன்வைத்தார். அந்த அடிப்படையில் என் ஐடென்டிட்டி, என்னோட செல்ஃப் ஐடென்டிட்டியை வந்து நீ வந்து ஸ்பாயில் பண்ற அப்படின்னு ஒரு நிலைக்கு வரும் பொழுது அவனை அங்கே வெட்டி வீழ்த்து விடுவார். அவனை வீழ்த்து விடுவது என்பது சாதாரணமானதல்ல, மிக கொடூரமாக வெட்டி வீழ்த்து விடுவார். அவன் ஆண்குறி எரித்து அவன் வாயில் வைத்து விட்டு வந்துடுவான். ஏனென்றால் இப்படிப்பட்ட ஒரு ஆணோடு இந்த பிள்ளையை பெற்றுக்கொண்டதை நான் மிக கேவலமாக நினைக்கிறேன், என் வாழ்வில் இவ்வளவு பெரிய துயரம் வந்து விட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து மீண்டு வந்து தன் பிள்ளையோடு மாசி பெரியனோடு மறுபடியும் சேர்ந்து கொள்வார்.
பெண்ணின் வாழ்க்கை என்பது இப்படியாக ஆரம்ப நிலையிலிருந்து கடைசி வரை பல வகையான துன்பங்களிலும் துயரப்பாடுகளிலும் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிற ஒரு பெண் என்பவள் கடைசியில் எப்படி தன் வாழ்வை மீட்டெடுக்கிறாள் என்பதுதான் பங்குடி பேசுகிறது. இன்னும் சொல்ல போனால் அவருடைய எளிய வாழ்க்கை என்பது பஞ்சமும் பட்டினியும். ஒரு முறை ஊரில் சொல்லுவார்கள், அழிமழை என்று சொல்லுவார்கள். நாம் பெருமழை என்று கேள்விப்பட்டிருக்கிறோம், தூறல் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அழிமழை என்று சொல்லுவார்கள். அழிமழை என்பது ஆடுகளும் மாடுகளும் வயலுக்கு மேய்ச்சலுக்கு ஓட்ட முடியாமல் கிட்டத்தட்ட 10 நாட்கள் 17 நாட்கள் ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் அழிமழை என்று பெய்யும். அந்த நேரத்தில் தான் ஊரில் கிழங்கு வைத்துக் கொண்டிருப்பவர்கள் கடனிற்கு கிழங்கு கொடுப்பார்கள். அப்படி மழையோடு மழை வந்து குச்சிவெளி கிழங்கு என்று சொல்வார்கள். அவர்கள் குச்சிவெளி கிழங்கை விற்று கொண்டு வருவார்கள். அப்படி மழையில் நின்று கொண்டு அவர்கள் எந்த வீட்டில் தானியங்கள் இல்லை என்பதை தெரிந்து கொண்டு அந்த மழையோடு அங்கு நின்று கொண்டு குச்சிவெளி கிழங்கு குச்சிவெளி கிழங்கு என்று சொல்லுவார்கள். ஏனென்று சொன்னால் அந்த நேரங்களில் கற்றாழை சோறும் குச்சிவெளி கிழங்குகள் மட்டும்தான் அவர்களுக்கு உணவாக இருந்திருக்கிறது. அந்த வகையில் பேருங்கை என்ற ஒரு பெண்ணின் சமூகம் என்பது எப்படி இருந்தது என்றால் குச்சிவெளி கிழங்கையும் கற்றாழை சோறையும் தின்று வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையை தான் அவர்கள் வாழ்க்கை இருந்தது. ஆகவே இன்று கல்வீடு என்ற ஒரு நாவல், அதன் பிறகாக மொழி கருப்பன் என்ற ஒரு சிறுகதை தொகுப்பு, திரள் என்ற ஒரு நாவல் போன்ற தொடர்ந்து படைப்புகள் துறையில் தொடர்ந்து இயங்கி வந்து கொண்டிருக்கிறேன். என் எழுத்துக்கள் அனைத்தும் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், ஒரு வகையில் பின் நவீனத்துவ வகையை நோக்கி நகர வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தம் இருந்தாலும் கூட என் மக்களின் பாடுகளையும் என் மக்களின் வாழ்க்கை முறைகளையும் தொடர்ந்து எழுதுவது என்பது எனக்கு அவசியமானதாக இருக்கிறது. அந்த வகையில் என் படைப்புகள் அனைத்தும் எளிய மனிதர்களின் வாழ்வினை தொடர்ந்து பேசும் என்றும் பேசும் என்று நான் நம்புகிறேன். இந்த Blue media art channel மூலமாக எனது உரையினை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தினையும் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.